காலை வணக்கம். கொளத்தூர் பெரியார் நகரில் அரசு புறநகர் மருத்துவமனை வளாகத்தில் ரூபாய் 210 கோடி மதிப்பில் புதிதாக கட்டப்பட்டுள்ள மருத்துவமனையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். முதல்வரின் பிறந்தநாளை ஒட்டி திமுக சார்பில் சென்னை யானைகவுனியில் மக்கள் முதல்வரின் மனிதநேய விழா என்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அமைச்சர் சேகர்பாபு, மாநகராட்சி மேயர் பிரியா, நடிகர் வடிவேலு, நடிகர் அஜய் ரத்னம், நடிகை குட்டி பத்மினி ஆகியோர் கலந்து பேசினர். இந்த நிகழ்ச்சியில் யார் எதை கற்றுக்கொள்ள வேண்டுமோ கற்றுக்கொள்ளட்டும், கட்டாயப்படுத்த வேண்டாம் என்று நடிகர் வடிவேலு தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு குடும்பத்தின் மூத்த மகன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் என்று நடிகர் வடிவேலு பேசியுள்ளார். நடிகை விவகாரத்தில் தன் மீது காவல்துறை பதிவு செய்த வழக்கை ரத்து செய்யக்கோரி நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்துள்ளார். திருச்செந்தூர் ஐயா வைகுண்டர் அவதாரப்பதியில் தமிழக ஆளுநர் RN Ravi சுவாமி தரிசனம் செய்ய வந்தார். அப்போது ஆளுநர் அறை அருகே பயங்கர சத்தத்துடன் கடுமையான புகை வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. திண்டுக்கல் மாவட்டத்தில் வீட்டு காவலில் வைக்கப்பட்டிருந்த ஜனநாயக மாதர் சங்க மாவட்ட தலைவர் பாப்பாத்தியை மார்க்சிஸ்ட் கட்சியின் திண்டுக்கல் தொகுதி MP சச்சிதானந்தம் தலைமையிலான கட்சியினர் மீட்டு சென்றனர். அப்போது போலீசாருக்கும் மார்க்சிஸ்ட் கட்சியினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. tamilnadu மாநில தகுதி தேர்வுக்கான ஹால் டிக்கெட் வெளியிடப்பட்டுள்ளது. சட்டவிரோத மணல் கொள்ளை காரணமாக அமைச்சர் துரைமுருகன் பதவி விலக வேண்டும் என்று பாஜக வலியுறுத்தியுள்ளது. 6 தளங்கள் 560 படுக்கைகள் என்று கொளத்தூரில் பெரிய அரசு மருத்துவமனையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். கல்லூரிகளின் பெயர்களில் இருக்கும் சாதி பெயர்களை நீக்குவது தொடர்பான வழக்கில் தமிழக அரசின் நிலைப்பாட்டை தெரிவிக்க ஒரு வார கால அவகாசம் அளித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் வீட்டில் புகுந்து இருவரை கைது செய்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் பிரவீன் ராஜேஷ் யார் என்ற கேள்வி எழும்பியுள்ளது. ஆதவ் அர்ஜுனா எடுக்கும் அரசியல் முடிவுகள் அவருடைய தனிப்பட்ட விருப்பம் சார்ந்தது. அவருடைய அரசியல் செயல்பாடுகளை எங்கள் குடும்பத்துடன் இணைத்து பார்க்க வேண்டாம் என்று ஆதவ் அர்ஜுனாவின் மனைவியும் லாட்டரி அதிபர் மார்டினின் மகளுமான டெய்சி அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். மழையால் நெல் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். நடிகை பாலியல் புகார் தொடர்பான விசாரணைக்கு வளசரவாக்கம் போலீசார் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் வீட்டில் சம்மன் ஓட்டிய போது சில நிமிடங்களிலேயே கதவில் ஒட்டப்பட்ட சம்மன் கிழிக்கப்பட்டது. அந்த சம்மனை கிழித்தது ஏன் என்று போலீசார் விசாரிக்க சீமான் வீட்டிற்குள் சென்றபோது திடீரென அவரின் காவலாளியுடன் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து சீமான் வீட்டில் கைது செய்யப்பட்டவர் மீது கொலை முயற்சி வழக்கு தொடரப்பட்டுள்ளது. நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுடன் விவாதிக்க தயாராக இருப்பதாக நடிகை விஜயலட்சுமி கூறியுள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் தொகுதிக்கு உட்பட்ட அரியலூர் அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் எங்கு படிக்கலாம், என்ன படிக்கலாம், வாங்க பேசலாம் என்று +2 மாணவர்களுக்கான வழிகாட்டி நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சினிமா கூத்துப்பாட்டுகள் நடந்ததால் ஆசிரியர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். தினசரி பாலும் பால் உபப்பொருட்கள் விற்பனையை ரூபாய் 1.5 கோடியாக உயர்த்த வேண்டும் என்று அமைச்சர் ராஜா கண்ணப்பன் தெரிவித்துள்ளார்.
இலங்கை சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட ராமேஸ்வரம் மீனவர்கள் 27 பேர் சென்னை வந்தடைந்தனர். சென்னை வந்தடைந்த ராமேஸ்வரம் மீனவர்களை அவர்களது சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் ஆபத்தான வகையில் பைக் சாகசம் செய்த இளைஞர் குறித்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். மதுரையில் ஆட்சியரின் உத்தரவின் பேரில் அதிகாரிகள் அதிரடி ரெய்டு செய்ததில் 9 கிலோ எலிமருந்து பறிமுதல் செய்யப்பட்டது. மதுரை மண்டல அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளில் பயண கட்டணம் திடீரென உயர்த்தப்பட்டுள்ளதாக பயணிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். நாளையும் என்னால் ஆஜராக முடியாது, உங்களால் என்ன செய்ய முடியும் என்று சீமான் ஆவேசமாக பேசியுள்ளார். மக்களவையில் தமிழ்நாட்டின் பிரதிநிதித்துவம் குறையாமல் பாதுகாப்பதற்காக மேற்கொள்ளப்படும் அனைத்து நடவடிக்கைகளுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி முழுமையான ஆதரவை அளிக்கும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். சென்னை பெருநகர மாநகராட்சியின் மாமன்ற கூட்டம் மேயர் பிரியா தலைமையில் சென்னை ரிப்பன் மாளிகையில் நேற்று நடைபெற்றது. பெருநகர சென்னையின் கடனுக்காக வட்டி மட்டும் ரூபாய் 8.5 கோடி செலுத்தப்பட்டு வருவதாக மேயர் பிரியா தெரிவித்துள்ளார். சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் தேனாம்பேட்டை மண்டலம் நுங்கம்பாக்கம் உத்தமர் காந்தி சாலை மற்றும் ஸ்டெர்லிங் சாலையில் குடிநீர் குழாய் இணைப்பு பணிகள் மேற்கொள்வதால் 4/3/2025 அன்று காலை 10 மணி முதல் 5/3/2025 அன்று காலை 10 மணி வரை 24 மணி நேரம் வள்ளுவர் கோட்டம் குடிநீர் பகிர்மான நிலையம், தென்சென்னை குடிநீர் பகிர்மான நிலையம் மற்றும் கீழ்ப்பாக்கம் குடிநீர் பகிர்மான நிலையங்களின் செயல்பாடுகள் தற்காலிகமாக நிறுத்தம் செய்யப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. அறிஞர் பாலகிருஷ்ணன் தலைமையில் தமிழர் வரலாற்றின் பல புதிய பக்கங்களை உலகுக்கு வெளிக்காட்டப்படும் என்று மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஸ்ரீவில்லிபுத்தூர் பத்திரகாளியம்மன் கோயிலில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு தொடர்ந்து 63வது ஆண்டாக முத்தம்மாள் வயது 92 என்ற மூதாட்டி கொதிக்கும் நெய்யில் கையால் அப்பம் சுட்டு பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கினார். மகளிர் பிரீமியர் லீக் தொடரில் பெங்களூரு அணியை வீழ்த்தி குஜராத் வெற்றி பெற்றது. ISL கால்பந்து போட்டியில் பஞ்சாப் அணியை வீழ்த்தி கோவா வெற்றி பெற்றது. தங்கம் விலை இன்றும் சற்று குறைந்துள்ளது. அதன்படி சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் 64,080 ரூபாய்க்கும் ஒரு கிராம் 8,010 ரூபாய்க்கும் விற்பனையாக உள்ளது. கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் இன்று முதல் 3 நாட்களுக்கு பரவலாக கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தொடர்ந்து இணைந்திருங்கள் PrabaasKadhambam செய்திகளுடன். மீண்டும் மற்றும் ஒரு செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.